மீடியா வரும்ல, சோசியல் மீடியாவுக்கு போயிட்டு இருக்கா? ஒரு செக் பண்ணிக்கோ லைவ்ல.
டப்பு டப்புன்னு எழாதண்ணா, லென்ஸ் இடிக்கிறேண்ணே.
உங்களுக்கு இடம் விட்டு கொடுத்து யாரும் இல்லை, வராங்க. தம்பி ரொம்ப கிட்ட போவாடுறா எல்லாரும் மேலே ஏன் ஏறுறீங்க?
பின்னாடி வா, வா பின்னாடி வா. ஏன் இது பண்ற, நசுக்கிற? ஃப்ரீயா விடு.
என்ன கீழே இருக்கு பாஸ். கொஞ்சம் இடம்
பிரேமே பிரேமே அப்படியே நசுக்காத.
அவருங்க
நான் உள்ள திரும்ப வசந்தி வசந்தி கொஞ்சம் பேக் வாங்க. வசந்தி பேக் வாங்க. கொஞ்சம் பேக் வாங்க.
மைக் வச்சிருண்ணா, போகும்போது எடுத்துக்கலாம். தம்பி கொஞ்சம் பின்னாடி வாப்பா.
நேற்று நைட்லேருந்து மரக்கிளை கட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. இது காலையில் வந்ததே லேட் ஆயிடுச்சு, மணி லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் சார், நாளைக்கு அன்றைக்கி ஏடி வந்து
ஆ.
கம்ப்ளைண்டா என்ன உங்களுக்கு? இது விஜய் ஆண்டனியா?
எல்லாமே ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டருங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஹண்ட்ரட் ஹெச்பி
அந்த ஆரஞ்சு கலர் தான் ஹண்ட்ரட் ஹெச்பி.
எல்லாமே ஹண்ட்ரட் ஹெச்பி.
ம். நீ நீங்களா?
என்ன டிராஃபிக் ஜாம்? சென்னை மாநகர நேற்று இரவு பதினோரு மணிக்கு நீடிக்கும்.
நீடிக்கும்.
தண்ணியே இல்லையே.
இல்லை, எங்கேயும் நிற்கலைங்க சார். நிற்கிற கம்ப்ளைண்ட் எதுவும் வரலைங்க சார்.
செக்ரேஷன் வந்து ஷீட் ஃப்ளோ தான் சார். அதான் நம்ம டெப்த்து கேட்டிருப்போம் சார். ஒரு ஹாஃப் மீட்டருக்கு ஒன் மீட்டர் நம்ம செக் பண்ணிடுவோம் சார்.
ம்.
அதான் நம்ம டிவாட்டர் வெஹிக்கிள்ஸை ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணிட்டோம் சார். தேவையான டிவாட்டரிங் பண்ணி எடுத்துருவோம் சார்.
தண்ணி நிற்கிற கம்ப்ளைண்ட் எங்கேயும் வரல சார்.
கண்ணு கண்ணு வெட்டிட்டு
இந்த ஷீட் ஃப்ளோ கண்டிப்பாக இருக்கும் சார். அதை இப்போ எடுத்துருவோம் சார்.
கிளியர் பண்ணிடுறோம்.
டிஜிபி ஆஃபீஸ் வெளியே
டிஜிபி ஆஃபீஸ்
ஹைவேஸ்.
பீச் ரோட்ல.
சிஎம் கோயில் ஆப்போசிட்ல
இது ஒரு இது போட்டு ஹைவேஸ் நம்ம கோஆர்டினேட்டர் ஒரு குரூப் ஒரு குரூப் போட்டு பேசுறேன் பேசிட்டு நம்மகிட்ட வர கம்ப்ளைண்ட்ஸ், ஏன்னா அவங்களுக்கு பப்ளிக் அனுப்புறது ஹைவேஸாக உடனுக்குடனே அவங்களுக்கு நம்ம கம்ப்ளைண்ட்.
எஸ் சார். எஸ் சார். ஆளுங்க வந்துட்டாங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது கம்ப்ளைண்டா?
இல்லை சார், ஆளுங்க தொண்ணூற்றி ஒன் ஹவரில் கிளியர் பண்ணிட்டாங்க, க்ளீன் பண்ணிட்டாங்க.
நான் எங்கே தான் கேமரா உதே வச்சிருக்கேன்.
இது ஓஎம்ஆரா?
ஓஎம்ஆர் சார். ஓஎம்ஆர் நம்ம பொறுத்த வரைக்கும் அவங்க டிஎன்ஆர்டிசி எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் கொடுத்தாங்க சார். அவங்க ப்ளேஸ் பண்ணிட்டாங்க sir last month.
Metro.
T N R D C sir, road development corporation, highways நீங்கள் சார்.
ஹெல்ப்லைன் நம்பர் எல்லாமே.
இருக்கு சார். சார் பட் கால்ஸ் தான் சார் இருக்கு. அபேண்டன் கால்ஸ்
இப்போ எந்திரிக்கிறாப்பா.
ஒன் ஃபிஃப்டி காலேஜ் அங்கே தான் ரோடு நிற்கலைங்க.
ரொம்ப அப்படியே மூவ் பண்ணுங்க பின்னாடி.
சைடில் வா.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க பாஸ். நான் சொல்கிறேன்ல, பின்னாடி வாங்க, பின்னாடி வந்து ஜூம் பண்ணுங்கன்னு. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி சைடில் வாங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
ஆளை கம்மி பண்ணிக்கமா. பின்னாடி வாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி சரி, இதை பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பார்த்து பார்த்து டவுன் டவுன். நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன். பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க ஜி, கொஞ்சம் நவருங்க ஜி, ஜி கொஞ்சம் நவருங்க.
ஏய் அகிலன், கேபிள் எங்கடா? அகிலன் கேபிள் எங்க? மைக்
கொஞ்சம் கையை வைப்பா, நான் சைடுல வச்சுங்க. கொஞ்சம் தள்ளாம இருங்க. ஓப்பன் அடியில இருக்குண்ணா.
பாரு, நான் இல்லடா, சால்வ் பண்ணிடா.
வாப்பா, சைலண்ட் சைலண்ட்.
ஒன் மினிட் சார் போலாம்.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகம் முழுவதும் மிக கனமழை பெய்யும் என்று இந்தியன் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஐஎம்டி கணித்துள்ளது. கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலை ஏழரை மணி நிலவரப்படி பல மாவட்டங்களில் இதுவரை மழை ப மழை வந்து பதிவாகவில்லை. சராசரியாக சென்னையில் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ சென்டிமீட்டர்ஸும், தென் சென்னையில் சராசரியாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸும், பெருங்குடியில் கொஞ்சம் அதிகமாக seven point three five centimetres மழையும் பெய்திருக்கிறது. அதேபோல் செங்கல்பட்டில் one point zero six centimetres மழையும், திருவள்ளூரில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சென்டிமீட்டர்ஸும், காஞ்சிபுரத்தில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் மிதமான மழை பெய்திருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளையின்படி இன்று ஜிசிசியில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாடு மைய மையத்தினை நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய நிலை மற்றும் கேட்டறிந்தோம். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred and ninety four motor பம்புகள், hundred and fifty eight super sucker இயந்திரங்கள், five hundred and twenty four jet rodding இயந்திரங்களும் தயாராக உள்ளன. இது அக்டோபர் மாதத்தில் இருந்ததை விட அப்போ பெய்த மழை மழையை விட இப்போ வந்து இருபத்தி ஒரு சதவீதம் இதை அதிகமாக்கி இருக்கின்றோம். அதுபோல் ப்ரீவியஸ் அந்த அக்டோபர் மழை அனுபவத்தின் அடிப்படையில் கண்காணிப்பு அதிகாரிகள் அறிக்கையின் அடிப்படையில் கூடுதல் மோட்டார்களை மொபைலைஸ் செய்திருக்கின்றோம். ஜிசிசி சார்பில் முந்நூற்றி இருபத்தொம்போது நிவாரண மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. நூற்றி இருபது உணவு தயாரிப்பு மையங்களும் தயார் நிலையில் உள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் தொண்ணூத்தெட்டு ஆக இருந்தது, அதை அதையும் உயர்த்தி இருக்கின்றோம். நிவாரண மையங்கள் நூ நூற்றி இருபது உணவு தயாரிப்பு மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. சென்னையில் உள்ள இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகளில் கணேசபுரம் சுரங்கப்பாதை தவிர மற்ற இருபத்தி ஓரு சுரங்கப்பாதைகளும் வழக்கமான போக்குவரத்து போயிட்டுருக்கு. அதுவும் இந்த கணேசபுரம் சுரங்கப்பாதை மட்டும் அதுவும் ரயில்வே மேம்பாலம் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதற்காக தான் அது முடிபெற்று மூ மூடி வைக்கப்பட்டிருக்கு. காலை ஒம்பது முப்பது மணி மணி வரை எந்த பகுதியிலும் பெருசாக தண்ணீர் தேங்கவில்லை. இருப்பினும் நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். Chennai corporation commissioner, G C C team, அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் இப்படி அனைவரும் களத்தில் இருக்கின்றோம். மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை உறுதிப்படுத்த அனைத்து விரைவான நடவடிக்கைகளையும் கண்டிப்பாக எடுப்போம். மக்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடகங்களும் எங்களோட ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ நம்ம டபிள்யூஆர்டியிலிருந்து சார் நம்ம டபிள்யூஆர்டியிலிருந்து நம்ம அந்த ஒரு மூணு கேனல் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் கார்பரேஷன். இப்போ அந்த ஒர்க்கு எப்படி சார் இருக்கு? ஏன்னா லாஸ்ட் டைம் வெறும் சவாலாக இருந்தது வந்து அதுதான்.
இல்லை, இப்போ அந்த மூணு கெனால் பொறுத்த வரைக்கும் அஞ்சு அஞ்சு ஃப்ளோட் போட்டு டீப்பாக வந்து எங்கேயும் கம்ப்ளைண்ட்ஸ் பாயிண்ட், டிஸ்போசல் பாயிண்ட்ஸில் தேவையான சகடு மண்ணை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க்கு போயிட்டே தான் இருக்குது. இப்போ கண்டிப்பாக அதில் பெருமளவு வந்து உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ இப்போ ரெகுலேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒர்க்கு கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்கும்.
தூர்வாடுற பணி நடந்துகிட்டே இருக்கு.
D canal, D canal, north canal, Kosasthalai river, இது மூணுமே இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகல, இன்னும் போயிட்டே தானே இருக்கு.
நடந்துட்டே இருக்கு.
இன் ப்ராக்ரஸ்.
நம்ம போன மழை பெஞ்ச போதே அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள முடிச்சிருன்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்தோம். இப்போ அடுத்த மழை இப்போ ஒரு நாலு நாளைக்கு எச்சரிக்கை இருக்கு. இன்னமும் அந்த மூணு பிரதான கால்வாய்கள்ல தூர்வார பணி, சீர்வர சீர் சீரமைப்பு பணி நிறைவு பெறல.
நீர்வள நீர்வள ஆதாரத்துறை பண்ணிட்டே தான் இருக்கு.
என்ன காரணம் சார்?
ஒர்க் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிச்சிடும்.
சார், இப்போ நம்ம மற்ற தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையில் வந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதனால இப்போ மற்ற மாவட்டங்கள் எந்தெந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ரெண்டு நாள் முன்னாடி திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் இங்கெல்லாம் மழை மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இதுக்கு அடுத்து இதுக்கு போயிட்டுருக்கேன். இந்த எழிலகம் அந்த அந்த சென்டருக்கு போ போகிறேன். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ இப்போதைக்கு சென்னை இப்போதைக்கு சென்னை மட்டும்தான், சென்னை, காஞ்சிபுரம் இங்கே இருக்கிற ம பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள் மட்டும்தான் அதிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களில் இன்னும் news வரலைங்க.
சார், சென்னையில் பப்ளிக் கால்ஸ் எவ்வளோ வந்திருக்கு சார்? இது வரைக்கும் எவ்வளோ ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம் பப்ளிக் கால்ஸ்? நேற்று நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ?
பெருசாக ஒன்றும் வரலைங்க. சோஷியல் மீடியாவில் அவங்க போடுறாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் உடனுக்குடன் ஆக்ஷன் எடுக்கப்படுது. பெரிய அளவில் வந்து கால்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் வரல.
அந்த மழை மழை நிவாரண பணிகள்ல எவ்வளவு மாநகராட்சி பணியாளர்கள் தயார் நிலையில இருக்காங்க?
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்போ சென்னை குடிநீர் தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஏரி இன்னமே
மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் மொத்த ஒர்க் ஃபோர்ஸ், ஜிசிசியோட ஒர்க் ஃபோர்ஸ் வந்து தயாரில் இருக்காங்க
சார், இப்போ சென்னை வந்து குடிநீர் தேவை பூர்த்தி செய்யக்கூடிய ஏரியில் வந்து பாதியில் தான் சார் தண்ணி இருக்குது இப்போ வந்துட்டு. ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னும் மழைநீர் சேகரிப்பு பணியில் இப்போ இப்போ news வருதுன்னு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து தண்ணியை அப்புறப்படுத்த தான் பார்க்குறாங்க ஒழிஞ்சு இந்த மழைநீர் சேகரிப்பு பணி எந்த அளவுக்கு இருக்குங்க?
இல்லை, கடந்த கடந்த இப்போ பதிமூணு டிஎம்சி வந்து நமக்கு மொத்த capacity, total capacity of water body சேர்த்து அதில் இப்போ சிக்ஸ் டிஎம்சி தண்ணி இப்போ அவ்வளோ இருக்குது. இதே டைமில் கடந்த ஆண்டு இதே டைமில் நைன் பாயிண்ட் த்ரீ டிஎம்சி இருக்குது. ஸோ இன்னும் மழை அதிகமாக நமக்கு தேவை இருக்குது. ஸோ இன்னும் வர ரெயின் வர காலத்தில் இன்னும் கேட்ச்மெண்ட்டில் மழை பெஞ்சால் தான் வந்து எல்லா வாட்டர் பாடியும் ஃபில் ஆகும்போது ட்ரிங்கிங் வாட்டர் இஷ்யூ வராமல் இருக்கும்.
இங்கே நம்ம மழைநீர் சேகரிப்புக்கு என்ன பண்ணியிருக்கோம் சென்னையை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா தண்ணியை அவுட் பண்ணும்போது எல்லாமே வீணாக போய் கடலில் போகுது. இப்போ நம்ம சேகரிக்கிறது
எல்லா கட்டிடங்களுக்கும் மழைநீர் சேகரிப்பு இது கண்டிப்பாக இருக்க வந்து அறிவுறுத்திருக்கேன். பில்டிங் பிளான் அப்ரூவ் பண்ணும்போதே சொல்லியிருக்கோம். எல்லாமே கண்டிப்பாக எல்லா இந்த ஏரி
திரும்ப ஒரு
இல்ல, நம்ம லாஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா நிறைய கிணறுகள் எல்லாம் தூர்வாரி நிறைய இங்கே சென்னை மாநகராட்சியிலே பண்ணியிருந்தோம். இப்போ புது விதமா வந்து பண்ணலாம்ல, அந்த ஃபாரின்ல இருக்க மாதிரி
அதான் குளம் வெட்டியிருக்கிறோம். அஞ்சு குளம் கூட இதை வெட்டியிருக்கோம்.
நான் அது குளங்கிற சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும்
தென் சென்னையில புதிதாக குளம் வெட்டப்பட்டிருக்குது, பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இது கூடுதலா மழை பெஞ்சா எந்த அளவுக்கு சார் மழையை சேமிக்கக்கூடிய
என்ன பண்ண போறோம்? ஐடியா?
அதுக்காக தான் வெட்டி
ஜோனல் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஃப்டீன் ஜோன்ஸ்க்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? பட் இந்த மழை டைம்ல உங்களை ஆன் ஃபீல்டில் பார்க்க முடியல.
ஐஏஎஸ்
கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸ் ஃபீல்டில் பார்க்குறோம், ஜோனல் மானிட்டரிங் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்
எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சார், பட்டினப்பாக்கம் லூப் ரோட்ல நேற்று நைட்ல இருந்து பவர் கட்டுன்னு அங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பட்டினப்பாக்கம் லூப் ரோட்ல பவர் கட்டுன்னு நேற்று நைட்ல இருந்து மக்கள் போராட்டம் பண்றாங்க.
அப்படியா? பவர் கட்டு உடனே செக் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை, additional officers monitoring officers appoint பண்ண சான்ஸ் ஏதாவது இருக்கா? நீட் இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு போன வாட்டி அப்பாயின்ட் பண்ண ஆஃபீஸர்ஸ் திருப்பி அதே அதே நோடல் ஆஃபீஸர்ஸ் தான் போட போகிறோம். மழை எந்த அளவுக்கு இப்போ அதிகமாக இருக்கிறத பொறுத்து கூடுதல் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் கூடுதல் ஆஃபீஸர் நியமிக்கப்படுவாங்க.
அங்கே அங்கே
இல்லை.
இல்லை.